மகாகவி பாரதிநகர் வியாபாரிகள் முன்னேற்ற சங்கத்தின் முப்பெரும் விழா. தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு வடசென்னை வடக்கு மாவட்ட மகாகவி பாரதி நகர் வியாபாரிகள் முன்னேற்ற சங்கத்தின் முப்பெரும் விழா அச்சங்க வளாகத்தில் சங்க தலைவர் ஆவின் பாலசுப்ரமணியன் தலைமையில் சங்க பொதுச் செயலாளர் எஸ் எஸ் பாண்டியன் முன்னிலையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மாநில தலைவர் ஏ எம் விக்கிரமராஜா அவர்கள் கலந்து கொண்டு வியாசர்பாடி டாக்டர் அம்பேத்கர் கலைக்கல்லூரி எதிரிலிருந்து சங்க அலுவலகம் வரை நடைபயணமாக வந்து சங்க கொடி ஏற்றி வைத்து சங்க பெயர் பலகையையும் கல்வெட்டையும் திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து மகாகவி பாரதி நகர் வியாபாரிகள் முன்னேற்ற சங்கத்தின் முப்பெரும் விழாவினை குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். மாநில தலைவருக்கு பட்டு சால்வை அணிவித்து ஏலக்காய் மாலை அணிவித்து சங்க நிர்வாகிகள் அவருக்கு நினைவு பரிசு வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மாநில தலைவர் ஏ எம் விக்கிரமராஜா சங்க நிர்வாகிகளுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்து சங்கத்தின் வளர்ச்சி பணிகள், புதிய உறுப்பினர்கள் சேர்க்கை மற்றும் வரும் மே ஐந்தாம் தேதி வணிகர் தின மாநாடு குறித்து சிறப்புரை நிகழ்த்தினார். அதனைத் தொடர்ந்து சங்கத்தின் உறுப்பினர்களின் குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்களை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாநில பொருளாளர் ஹாஜி ஏ எம் சதகத்துல்லா, மாநில தலைமைச் செயலாளர் பேராசிரியர் ஆர் ராஜ்குமார், பொதுச் செயலாளர் பாரிவள்ளல் மற்றும் வடசென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் ஜே சங்கர், மாவட்ட பொருளாளர் எஸ் ராஜா சங்கர், மாநில துணைத் தலைவர் என் சிவக்குமார், மாநில இணை செயலாளர் என் ரவிச்சந்திரன், கூடுதல் செயலாளர் என் மாரிமுத்து, மாவட்ட செய்தி தொடர்பாளர் எஸ் கோபி, மாநில இணை செயலாளர் எம் தாமோதரன் மற்றும் சங்கத்தின் பொருளாளர் யு அசோக்குமார், காப்பாளர் ஆர் ஹரிஷ்குமார் உள்ளிட்ட சங்க உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.